Hello friends, welcome to Savage Point. நான் உங்கள் ஏஸ்கர். ஸோ இன்னைக்கு நம்ம pushpa 2 இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. நம்ம அதுக்கான நான் ஸ்பாய்லர் ரிவ்யூலாம் போட்டோம். அந்த படத்தை பற்றி பேச போகிறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. பாசிட்டிவ் ரிவ்யூஸும் இந்த ஒரு படத்துக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு, நெகட்டிவ் ரிவ்யூஸும் வந்துகிட்டு இருக்கு. நம்மளும் நம்மளோட நான் ஸ்பாய்லர் ரிவ்யூல ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன் தான் கொடுத்துருந்தோம். மேபி தெலுங்கு பீப்புள்ஸ்க்கு இது வந்து பிடிக்கலாம், பட் மற்ற ஆடியன்ஸ் இது எப்படி எடுத்துக்க போகிறாங்க, ரிசீவ் பண்ணிக்க போகிறாங்கன்னு தெரில. கொஞ்சம் மிக்ஸ்டு ரியாக்ஷனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூல பேசியிருந்தேன். இப்படி இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் இந்த படம் டே 1ல 294 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. இது எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு இந்த ஒரு விஷயம் அமையுது, இது ஏன் இன்னும் கோலிவுட்க்கு அமையலை, என்னதான் பிரச்சனை இந்த ஒரு விஷயத்துல அப்படின்றத டிஸ்கஷன் மாதிரி நம்ம இதுல பேச போறோம். ஸோ கண்டிப்பா முக்கியமான ஒரு விஷயத்த உங்க எல்லாருக்குமே நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது இந்த வீடியோ போக போக தொடர்ந்து நம்ம பேசுவோம். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சோசியல் மீடியா பக்கம் வந்து போய் பார்த்தா எங்க பார்த்தாலும் மீம்ஸ், எந்த சைடு பார்த்தாலுமே pushpa 2க்கு ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் போஸ்ட் தான் எல்லா சைடும். சரி, தமிழ் ஆடியன்ஸ்ட்டு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்கலன்றாங்க, நிறைய பேர் மிக்ஸ்டு ரியாக்ஷன் தான் கொடுக்குறாங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க, ரிவ்யூ சொல்றாங்களாம் பெய்டு ரிவ்யூ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பப்ளிக் ஒப்பீனியன் சொல்லி இருக்கவங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல கலாய்க்கிறாங்க, திட்டுறாங்க, படம் நல்லா இல்லைன்றாங்க. பட் இருந்தாலும் சோசியல் மீடியால முக்கியமா இன்ஸ்டாகிராம் மீம்ஸ், வீடியோ, ட்ரோல்ஸ் எல்லா சைட்லையும் முடிஞ்ச அளவு பாசிட்டிவான ரிவ்யூஸே வந்து புஷ் பண்றாங்க. இது எப்படி நடக்குது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு விஷயத்த நான் நோட்டீஸ் பண்றேன். இந்த ஒரு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரையும், அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ டோலிவுட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பிக் ஸ்டார்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரபாஸ் இருக்காரு, ஜூனியர் என்டிஆர் இருக்காரு, allu arjun இருக்காரு, ராம் சரண் இருக்காரு, சிரஞ்சீவி இருக்காரு, பவன் கல்யாண் இருக்காரு, நானி இருக்காரு, ராணா இருக்காரு, இது மாதிரி நிறைய பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க. இங்கெல்லாம் ஃபேன் வார் நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். நம்மளோட தாறுமாறா நடக்கும், அடிச்சுக்குவாங்க, மீம்ஸ்லாம் அவ்வளோ கொடூரமா போட்டு அடிச்சுக்குவாங்க. ஆனா இன்னைக்கு ராணா ட்வீட் போட்டு pushpa 2 நல்லா இருக்குன்னு போடுறாரு. அந்த சைட்ல இருந்து விஜய் தேவரகொண்ட எல்லா ஹீரோஸும் இன்ஸ்டாகிராம்ல வந்து டேக் பண்ணி படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு போடுறாங்க. அவங்களோட ஃபேன் கிளப்ஸ் pushpa படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பிடிக்கிறாங்க. அதாவது allu arjun ஃபேன்ஸ் மட்டும் இந்த படத்தை தூக்கி பிடிக்கல, எல்லா ஃபேன்ஸுமே லைக் ஜூனியர் என்டிஆர், பிரபாஸ், இந்த மாதிரியான எல்லா ஃபேன்ஸுமே அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பிடிக்கிறாங்க. மற்ற நேரத்துல சண்டை போட்டுக்கிறாங்க, இந்த நேரத்துல ஒண்ணு குடிக்கிறாங்க. அவங்க வந்து ஹீரோஸ்க்கும் ஹீரோஸ்க்கும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, மற்ற இண்டஸ்ட்ரிக்கு இண்டஸ்ட்ரிக்கு தான் சண்டை போட அந்த ஆடியன்ஸ் ரெடியா இருக்காங்க. அதாவது டோலிவுட் ஃபேன்ஸ் மற்ற இண்டஸ்ட்ரீஸோட ஃபைட் பண்றதுக்கு தான் ரெடியா இருக்காங்களே தவிர்த்து அவங்களோட சண்டை போட்டுக்கிறது ஜஸ்ட் விளையாட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரி தான் நடக்குது. ஆனா நம்ம இண்டஸ்ட்ரியில இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு டோலிவுடோட சண்டை போட இஷ்டம் இல்ல, பாலிவுடோட சண்டை போட இஷ்டம் இல்ல, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணிக்க கூட இஷ்டம் இல்ல. ஜஸ்ட் என் ஹீரோ தான் கலெக்ட் பண்ணணும், என் ஹீரோ படம் நடிச்சா மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்ற எந்த ஹீரோட படமும் வேஸ்ட் அப்படின்ற அந்த மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய டாக்ஸிக்கான ஆடியன்ஸ் தான் இங்க சோசியல் மீடியால அதிகமா இருக்காங்க. இது நான் இப்ப ரீசெண்டா பார்த்தது. இப்ப கங்குவா படம் வந்தது, படம் வந்து நல்லா இல்லதான். புஷ்பாவோட கம்பேர் பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா லிட்ரலி சேம் தான், சேம் சேம் பட் டிஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு கண்ணோட்டம் pushpa 2ஓட இதை கம்பேர் பண்ணும்போது. அப்படி இருக்கும்போது இந்த படம் மொத்தமா டிசாஸ்டர் ஆனது காரணம் என்ன? யாருமே வந்து கை கொடுக்கல. ஒரு படம் நல்லா இல்லைன்னும் போது நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்து தான் அதை வந்து டம்ப் பண்ணும் அப்படின்றது வந்து எத்திக்கலா அது கரெக்ட் தான். ஆனா ஒரு இண்டஸ்ட்ரியை நம்ம வந்து எப்படி தூக்கி பிடிக்கிறதுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் டாலிவுட்ல பார்க்கலாம். இப்போ pushpa படம் நல்லா இல்லைன்னே வச்சுக்கோங்களேன், அவங்க தூக்கி தானே பிடிக்கிறாங்க. அந்த ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனா இருந்து எத்திக்கலே அவங்க போயிருந்தாங்கன்னா இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குமா? ஆடியன்ஸே தூக்கி பிடிச்சி மற்ற இண்டஸ்ட்ரி கூட நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட ரெடியா இருக்காங்க. 4 படம் நாங்கள் 1000 கோடி ரூபா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இண்டஸ்ட்ரீஸோட ஃபைட் பண்ண அவங்க ரெடியா இருக்காங்க. அந்த அளவு அவங்களோட இண்டஸ்ட்ரியை அவ்வளோ யூனிட்டியா அவங்க மெயின்டைன் பண்றாங்க. பட் நம்ம கிட்ட அப்படியா இருக்கு? எல்லாருமே தனித்தனியா தான் இருக்காங்க. மற்ற நேரத்துலயும் சரி, படம் வரும்போதும் சரி, பட்டத்துல ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவ் வந்தாலும் போதும் அப்படியே அடிச்சு அந்த படத்தை காலி பண்ணணும் தான் மற்ற ஃபேன்ஸ் நினைக்கிறாங்க. அந்த ஒரு ஹீரோட ஃபேன்ஸ் மட்டும்தான் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தூக்குறாங்க. பாசிட்டிவ் இருந்தாலும் அது போயிருது, நெகட்டிவ் இருந்தாலும் அது போயிருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் கடந்த வருஷங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அஜித்தோட விடாமுயற்சி படம் வருது அப்படின்னும் போது அஜித் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம Vijay fans, Suriya fans, Rajini fans, Kamal fans எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியிலையும் 1000 கோடி ரூபா பண்ணலாம். மற்ற நேரத்தில் அடிச்சுக்கோங்க, படம் வரும்போது சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க இண்டஸ்ட்ரிக்கு இண்டஸ்ட்ரிக்கும் நீங்க வந்து சண்டை போட ஆரம்பிங்க. இன்னும் ஃபேன் வார் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவங்களாம் அதுக்கு மேலே ஏறி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பேன் வேர்ல்டு ஃபைட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டுலாம் மீன் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே டாக்ஸிக்கா நம்மளோட கம்யூனிட்டி வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. இப்போ விஜய் சாரோட படம் வருதா, எல்லா ஃபேன்ஸும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து தூக்கி பிடிங்க. இப்போ ரஜினி சாரோட கூலி வருதா, எல்லா ஃபேன்ஸுமே சப்போர்ட் பண்ணுங்க. நமக்குள்ள ஒரு யூனிட்டி இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இல்ல, டாக்ஸிசிட்டி மட்டும் தான் இருக்கு. அதனால தான் இந்த இண்டஸ்ட்ரியுமே இப்படி இருக்கு. Not only fans, ஹீரோஸ்குள்ளேயும் ஒரு யூனிட்டி இல்லை, அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் ஒரு யூனிட்டி இல்லை, எந்த ஒரு விதத்துலையும் இங்க இந்த கம்யூனிட்டியில யூனிட்டியே இல்லை. டாக்ஸிசிட்டி, ஈகோ கிளாஷ் இருக்கு. ஸோ இதன் காரணமாக தான் இந்த இண்டஸ்ட்ரி இப்படி இருக்கு. நல்ல கதைகள் இல்லாம இல்ல, நல்ல படங்கள் வராம இல்ல, நல்ல ப்ரொமோஷன்ஸ் பண்ணாம இல்ல. ஆனா இந்த யூனிட்டின்றது ரொம்பவே முக்கியம். இங்க ஆடியன்ஸ் பிரியற காரணத்தினால தான் கலெக்ஷன்ஸும் பிரியுது, ரிவ்யூஸும் டிசாஸ்டர் ஆகுது. இதுவரையும் வந்தது நடந்ததெல்லாம் விட்டுருங்க. ஆனா இனி வரக்கூடிய ஆடியன்ஸ் இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அந்த ஒரு யூனிட்டியை கடைபிடிச்சா டெஃபினட்டா இந்த இண்டஸ்ட்ரியில வரக்கூடிய படங்களும் கண்டிப்பா ஒரு பெஸ்ட்டாகவும் ஒய்டரான ஆடியன்ஸை கவர் பண்றதுக்கும் சப்போர்ட்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனா இது வந்து ஜஸ்ட் இந்த வீடியோல மட்டும் உங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்ததை நான் கன்வே பண்ணிட்டேன் நான் நினைக்கிறேன். ஸோ ஆல் ஃபேன்ஸ் நீங்க சண்டை போட்டுக்கோங்க, கலாச்சிக்கோங்க, விளாண்டுக்கோங்க, அதெல்லாம் வேற. ஆனா படம் வரும்போது அந்த படத்துக்கு நீங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே டாக்ஸிசிட்டியை பரப்பாதீங்க, வன்மத்தை வந்து பரப்பாதீங்க. உங்க ஹீரோ ஒருத்தரா நின்று 1000 கோடி அடிக்கவே முடியாது, அதுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். அது மாதிரி தான் எல்லாருக்குமே. இப்போ பிரபாஸ் படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னா எல்லா ஆடியன்ஸும் சப்போர்ட் பண்ணனால தான். Not only Prabhas fans, Prabhas fans மட்டும் தூக்கி பிடிச்சி 1000 கோடி வந்து அடிக்க வைக்கல. அதே மாதிரி தான் allu arjun, அதே மாதிரி தான் ஜூனியர் என்டிஆர், இதெல்லாம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்த இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமா இந்த ஒரு இண்டஸ்ட்ரி வந்து மேலே போகும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் மொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்த்து இந்த இண்டஸ்ட்ரியை முடிச்சிருவாங்க. ஏன்னா பிக் ஸ்டார்ஸ்லாம் வந்து விலகிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் ரஜினி சார் வந்து போயிடுவாரு, கூடி சீக்கிரம் கமல் சார் போயிடுவாரு, விஜய் சார் விலகிட்டாரு, அஜித் சார் வந்து ஏதோ ரேஸ்க்கு போறான்னு சொல்றாங்க. பெரிய பெரிய தலைகள்லாம் விலக ஆரம்பிக்கும் போது ஓப்பனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 crores இந்த மாதிரி box office, entire box office collect பண்றக்கூடிய ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணக்கூடிய அந்த ஒரு பிக் ஸ்டார்ஸ் நம்மகிட்ட இல்லை. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து பண்ணீங்கன்னா இந்த ஒரு இண்டஸ்ட்ரி செல்ல செழிப்பாக இருக்கும். ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ஸோ உங்களோட தாட்ஸ் அண்ட் வியூஸ் என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சாவேஜ் பாயிண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் tata, bye bye, take care from A square.